போடு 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 போடு. 11 வண்டிகள். போடு போடு. பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க. அண்ணே, விழா கமிட்டி முன்னாடி வந்துருங்க. முதலாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் S Thangamani, Seyyanam KSS Sakthivel, Vella Nayakkampatti Visali, Seeman Ponpethi Maruthupandiya Vallala Thevar. இரண்டாவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவு SMM Rafi SRN கோ SPM Salam, மாணவ நகரி காசிநாத தேவர் அவர்களுடைய மாடு. மொத்தம் 11 வண்டிகள். தற்பொழுது முதலாவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற ஊராட்சி மன்ற தலைவர் S Thangamani, Seyyanam KSS Sakthivel, Vella Nayakkampatti Visali Seeman போட்டோம். பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மாடு. சூர்யா கவனா பெரிய ஒரு போய் ஓட்டிக்கிறா, மாடு வரிசை ஓட்டி வச்சுவா. தற்பொழுது மூன்றாவதாக, தற்பொழுது இரண்டாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி, வேளங்குடி சுந்தர கருப்பர் சோலை அம்பலம் அவர்களுடைய மாடு. நான்காவதாக தினையாகுடி, ஐந்தாவதாக SP பட்டணம், ஆறாவதாக அரசநகரிப்பட்டினம் கலக்கமங்கலம். மொத்தம் 11 வண்டிகள் நடைபெறுகிற நடுமாட்டில் மொத்தம் 11 வண்டிகள்.
அண்ணா நீங்க கொஞ்சம் முன்னாடி போங்களேன்.
போட்டு கார் போட்டானே, கார் குறைக்கவே வேண்டாம், கண்ணமா போய்கிட்டே இருக்கு. முதலாவதாக திருவாப்பாடி. நீங்க நல்ல முன்னாடி வந்துருங்க, விழா கமிட்டி பைக்கு முன்னாடி வந்துருங்க. ஏன்னா வீடியோ மாடு ஓட்டினாங்கன்னா அவங்களுக்கு இடைஞ்சலா போய் வீடியோ எடுக்க முடியாது. அதனால நல்லா நம்ம வண்டியை ஒட்டி வந்துருங்க. முதலாவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் திருவாப்பாடியார் PM Periyasamy அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி அரிமளத்தை சார்ந்த சலீம், சக்கமால்புரம் சோலை. இரண்டாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி, வேளங்குடி சுந்தர கருப்பர் சோலை அம்பலம்.
ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா போட்டுக்கார். மூன்றாவதாக வேல்வரை 5 கொண்டு காளியம்மன். மொத்தம் 11 வண்டிகள்.
தான் கிடந்தேனா உள்ள.
தற்பொழுது ஐந்தாவதாக SP பட்டணம் ஏ முகமது அவர்களுடைய மார். ஆறாவதாக அரசநகரிப்பட்டினம் சோமம் ரவி கெசாரன்கோ. மொத்தம் 11 மாடுகள். பைக்கில் போறீங்க, விளைவு மாடு திரும்ப ஓடுங்க முன்னாடி. கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் திருவாப்பாடியார் பி எம் பெரியசாமி அவர்களுடைய மார். இரண்டாவதாக வேல்வரை 5 கொண்டு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி. வேளங்குடி மலையருக்கு வளைவு கவனம் பிரேமண்ணு சலீம் பண்ணி கவனமா வந்து திரும்பணும். பைய பைய பொறுமையா திரும்புங்க, ஒன்னும் அர்ஜென்ட் இல்ல. நீ போட மாட்டை திருப்பி போடுங்க, மாட்டை திருப்பி போடுங்க. போட்டு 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 கார் போட்டுமுனே
மெதுவா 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 போய்க்க போய்
போட்டு கார் போட்டு கார் போட்டு பைக் வாங்க.
வாங்க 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 வாங்க
அண்ணே அண்ணே கமிட்டி நீங்க பைக்கு கூடுறீங்க, கமிட்டி சொல்றாங்க இங்க வாங்க. சுரேஷ் முன்னாடி அனுப்புங்க பைக்குல. கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு மாடு கூட வருது. கவர் போட்டு போட்டு வேல்வரையா திருவாப்பாடியா சுரேஷ் ஓட்டுங்க ஓட்டுங்க மாடு பின்னாடி. அண்ணே நீங்க ஏன் இப்ப கமிட்டி இத்தனை பைக் இப்படி பண்றீங்க? இங்க வாங்க, மாடை ஓட்ட விடுங்க. என்னண்ணே இப்படி பண்றீங்க?
வாங்க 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 தலைவரே.
கார் போய்கிட்டே இருக்கு, குறைக்காதீங்க அண்ணே, கார் ஓட்டிக்கிட்டே இருந்தேன், மாடு கூட வருது. திருவாப்பாடியா வேல்வரையா கார் போட்டோம். ஏ சக்கரம் கவனம் சூர்யா, சக்கரம் கவனம். திருவாப்பாடியா வேல்வரையா. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர். போட்டு கார் போட்டு கார் போட்டு கொஞ்சம் இந்த ரிலீஸ் ஆகிக்கிறேன்.
அண்ணா நீங்க இடத்துல கொடுக்காம போங்கண்ணே.
நீங்க பைக் முன்னாடி போங்க, கமிட்டி முன்னாடி போங்க. மாட்டுக்கிட்ட இடையூறு பண்ணாதீங்க. காரை குறைச்சு நார்மலா போனேன், அப்படியே போனேன். முதலாவதாக வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி, வேளங்குடி சுந்தர கருப்பர் சோலை அம்பலம். இரண்டாவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy அவர்களுடைய மார். மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் SP Pattanam SMM Rabi கெசாரன் கோ SPM Salam Manavanagari Kasinatha Thevar அவர்களுடைய மார். தற்பொழுது நான்காவதாக கருப்பூர் வீரையா சேர்வை நினைவாக மணி ஆதி கோகுல் வேல்வரை வீரமுத்து சேர்வை கார்லேச போட்டு.
நான்காவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் Thangamani, Seyyanam KS Sakthivel, Vella Nayakkampatti Visali Seeman, Ponpethi Maruthupandiya Vallala Thevar அவர்களுடைய மார்.
bro மெதுவாக ப்ரோ, கொஞ்சம் மெதுவாக போய்க்கு.
ஐந்தாவதாக SP Pattanam SMM Rabi SRN கோ Nallur Habib Mohammed அவர்களுடைய மார்.
அந்த ஓரத்தில் வைங்க, அந்த ஓரத்தில் வச்சுங்க, அந்த ஓரத்தில் வைங்க, அந்த ஓரத்தில்
நடைபெறுகிற பெரிய நடுமாட்டில் மொத்தம் 11 வண்டிகள். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. அதே போல எதிர் வருகின்ற 17ஆம் தேதி எல்லாரும் முத்துக்கடாக வந்துருங்க. மாபெரும் மாட்டு வண்டி இலங்கை பந்தயம் 17, 27 மீமிசல் வந்துடணும் எல்லாரும்.
லைட்டாக போய், லைட்டாக போய்க்கி போய் மாடு விட்றாங்க. அங்கிட்டு போ, அங்கிட்டு
கார் போட்டு லேசா.
அப்படியே அப்படியே போங்க, சென்டராக போங்க, சென்டராக போங்க.
இந்த மாசம் 17 முத்துக்கடா, 27 மீமிசல், 2 பந்தயம் இருக்கு இந்த ஊரில் வந்துருங்க. மீண்டும் முதலாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர்
நல்லா பார்த்து ஓராண்டி விடுங்க, பின்னாடி போய்ட்டு ஏற்றிடும் பாட்டு, அப்படியே நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு.
எஸ் தங்கமணி, வேளங்குடி சுந்தர கருப்பர், சோலை அம்பலம் அவர்களுடைய மார்.
எல்லாமே போட்டோம். லாஸ்ட் பின்னாடி இருந்து போவோம்,
இரண்டாவதாக திருமாப்பாடி KC Marimuthu Servar நினைவாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் திருமாப்பாடியார் PM Periyasamy அவர்களுடைய மார்.
கடைசி மாட்டிலேருந்து வருவோம். எடுத்து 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 எடுத்து. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் போயிட்டே இருக்கலாம்.
SP Pattanam SMM Ravi SRN அவர்களுடைய மார். 11 எங்க பாப்போம்? SP பட்டணமா வேல்வரையா, அரலிங்கமா நாட்டாணி சூர்யாவா, பச்சைத்துண்டு பாலாவா சிவாவா? மாடு கவனம், சைடுல வர வீடு ஏறிடாத, மாடு பிரிக்கையில ஏறி வந்து கார் போடுமே. மீண்டும் முதலாவதாக வேல்வரை ஐந்து விரும்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி, வேளங்குடி சுந்தரகருப்பர், சோலை அம்பலம். கார் போயிட்டே இருக்கட்டும், கார் போட்டு மாடு இருக்கார். சூர்யாவா அரலிங்கமா, ராமநாதபுரம் மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? பைக் போங்க, முன்னாடி போற பைக் போங்க. மீண்டும் முதலாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி, வேளங்குடி சுந்தர கருப்பர், சோலை அம்பலம். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம். இரண்டாவதாக அண்ணே அண்ணே கொடி வந்துருச்சா விட திருப்பு.
மாட்டை வரிசை கட்டி போங்க அண்ணே, வளர்த்துற மாதிரி இறங்குங்க அண்ணே.
பார்த்து இல்லையா? இதெல்லாம் போயிட்டே இருக்கு. கொஞ்சம் மெதுவா, கொஞ்சம் மெதுவாக காமிச்சு தலைவர். இப்போ ரைட்டாக போய்க்கிங்க, ரைட்டாக போய்க்கிங்க, லைட்டாக போய், லைட்டாக போ. கொஞ்சம் முன்னாடி போய்க்கணும். போங்க முன்னாடி.
நினைவாக மணி ஆதி, வேல்வரை வீரமுத்து சேர்வை கோகுல். நான்காவதாக SP Pattanam SMM Ravi கெசாரன் கோ பொய்யாத நல்லூர் ஹபீப் முகமது. ஐந்தாவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் PS Periyasamy. 1 2 தனியா, 3 4 5 தனியா. பிரதேச ஓட்டிக்கிறீங்க நல்லா. மாணவ நகரி காசிநாத தேவர் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக வேல்வரை. போட்டோம். பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க. முதலாவதாக SP Pattanam SMM Rafi கெசாரன் கோ SPM சலாம், மாணவ நகரி காசிநாத தேவர் அவர்களுடைய மாடு.
லைட்டாக போய், லைட்டாக போய்ங்க.
இரண்டாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி, வேளங்குடி சுந்தர கருப்பர் சோலை அம்பலம் அவர்களுடைய மாடு. போட்டு கார் போட்டோம் அண்ணே, போயிரு போயிரு, மாடு கூட வருது. அரவிங்கண்ணே வளைவுல திரும்ப கவனமா வாங்க. மாடு எல்லாம் குறைச்சு ஓட்டிக்கிறீங்க, வளைவு திரும்பணும், மரம் இருக்கு, கவனமா வாங்க, கவனமா வாங்க. சாரதிகள் மீண்டும் மீண்டும் அறிவிக்கின்ற கவனமா வாங்க. முதலாவதாக SP Pattanam SMM Rafi SRN கோ SPM சலாம், மாணவ நகரி காசிநாத தேவர். இரண்டாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி, வேளங்குடி சுந்தர கருப்பர் சோலை அம்பலம். இங்க நின்று ஊராத மறிச்சு விடுங்கப்பா, மாடு அங்க போயிடாம
நின்றுங்கம்மா. ஓரங்கட்டு, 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 ஓரங்கட்டு.
மறிச்சு விடுங்க, அங்க மீன்
எடுத்து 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 போயிடும். போ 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 போ.
முதலாவதாக SP Pattanam SMM Rafi SRN கோ SPM மாணவ நகரி காசிநாத தேவர்.
இருங்க, மெதுவா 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 இருங்க.
இரண்டாவதாக வேல்வரை காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி, வேளங்குடி சுந்தர கருப்பர் சோலை அம்பலம். மூன்றாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை பைய மணி ஆதி.
முகமது அவர்களுடைய மாடு. முடமாடு ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா SP Pattinam SMM Ravi SRN கோ SPM Salam. மாணவ நகரி காசிநாத தேவர் அவர்களுடைய மாடு.
பைக் முன்னாடி போயிரு.
மணி ஆதி வேல்வரை வீரமுத்து சேர்வை கோகுல்.
பின்னாடி
நான்காவதாக SP Pattanam SMM Rafi SRN கோ SPM Salam Poyyathanallur Habib Mohammed. முதமாடு SP Pattanam மாணவ நகரி, இரண்டாவதாக வேல்வரை வேலங்குடி, மூன்றாவதாக கருப்பூர் வேல்வரை, நான்காவதாக SP Pattanam Poyyathanallur. 30,001,
ரோட்டு கிடைக்கும்போது மாறிடுங்க.
30,001. 60 தாள் கொடுக்க போற 500 ரூபாய் தாள் 60 தாள் யாருக்குன்னு பார்ப்போம். Thiruvadanai taluka SP Pattinam SMM Rafi SRN கோ SPM Salam மாணவ நகரி காசிநாத தேவர் அவர்களுடைய மாடு. எந்தவயல் அரலிங்கம் வீரராகவபுரம் பச்சத்துண்டு பாலா ஓட்டுற மாடு. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் இணைந்து போட்டுக்கார். மூன்றாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை நினைவாக மணி ஆதி வேல்வரை வீரமுத்து சேர்வை கோகுல். நான்காவதாக SP Pattanam SMM Rafi SRN கோ SPM Salam SRN கோ SPM Salam மாணவ நகரி காசிநாத தேவர் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி ஏந்தவயல் அரலிங்கம் பச்சத்துண்டு பாலா. இரண்டாவதாக வேல்வரை சூர்யா சிவா. 1 2 மாடு தனியா. மூன்றாவதாக கருப்பூர், நான்காவதாக பொய்யாதநல்லூர் எஸ்பி பட்டணம். முதல் மாடு SP Pattanam SMM Rafi SRN கோ SPM Salam மாணவ நகரி காசிநாத தேவர். இரண்டாவதாக சொந்த ஊருக்கு முதல் மாடு SP Pattanam SMM Rafi SRN கோ மாணவ நகரி காசிநாத தேவர்.
போய்க்கலாம் போய்க்கலாம் bro.
இரண்டாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி வேளங்குடி சுந்தர கருப்பர் சோலையம்பலம்.
போங்க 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 போங்க.
மூன்றாவதாக கருப்பூர், நான்காவதாக பொய்யாதநல்லூர் எஸ்பி பட்டணம்.